வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய நீர்மூழ்கி கப்பல்களை இறக்குமதி செய்ய Philippines ஆர்வம். Pakistan ராணுவ தளபதிக்கு India வின் பதிலடி. அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படும் இந்தியர்கள். Air India செய்துள்ள முக்கிய மாற்றம். ஜம்மு காஷ்மீரில் தொடங்கிய புதிய ரயில் சேவை வர்த்தக மறுமலர்ச்சி. வாஷிங்டனுடன் நேரடி தொடர்பை வெட்டிய Air India. இந்திய எல்லையில் Pakistan ஊடுருவல் துப்பாக்கி சூட்டால் முறியடிப்பு. இனி விரிவான செய்திகள். India வின் பாதுகாப்பு ஏற்றுமதி லட்சியங்களுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கமளிக்கும் விதத்தில் Philippines India வில் தயாரிக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களை வாங்குவதில் மிகுந்த ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இது இந்தோ Philippines பாதுகாப்பு ஒத்துழைப்பில் ஒரு முக்கிய அத்தியாயத்தை குறிக்கின்றது. India வின் முதன்மையான கப்பல் கட்டும் தளமான மசகான் லிமிடெட் எம்டிஎல் பிரான்சின் கடற்படை குழுவுடன் இணைந்து ஆறு கல்வாரி ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல்களை வெற்றிகரமாக வழங்குவதன் மூலம் அதன் நிபுணத்துவத்தை பயன்படுத்தி இந்த முயற்சியில் முக்கிய பங்கு வகிக்க தயாராக உள்ளது. இந்த மேம்பாடு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று India பிரான்ஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துடன் ஒத்துப்போகின்றது. இந்த கூட்டு நிறுவனம் நீர்மூழ்கி கப்பல்களை மற்றும் கடல் மேற்பரப்பு போர் விமானங்களை கூட்டாக ஏற்றுமதிக்காக உற்பத்தி செய்கின்றது. இது India வின் மேக் இன் India முயற்சியையும் உலகளாவிய பாதுகாப்பு சந்தையில் அதன் வளர்ந்து வரும் அந்தஸ்தையும் வலுப்படுத்துகிறது. தென்சீன கடலில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் அதன் கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்த விரும்பும் Philippines மேம்பட்ட கடற்படை கப்பல்களுக்கு India வின் நம்பகமான பங்காளியாக அடையாளம் கண்டுள்ளது. இந்த மேம்பாடு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று India பிரான்ஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துடன் ஒத்துப்போகிறது. இந்த கூட்டு நிறுவனம் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் கடல் மேற்பரப்பு போர் விமானங்களை கூட்டாக ஏற்றுமதிக்காக உற்பத்தி செய்கின்றது. இது India வின் மேக் இன் India முயற்சியினையும் உலகளாவிய பாதுகாப்பு சந்தையில் அதன் வளர்ந்து வரும் அந்தஸ்தையும் வலுப்படுத்துகிறது. தென்சீன கடலில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் அதன் கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்த விரும்பும் Philippines மேம்பட்ட கடற்படை கப்பல்களுக்கு India வின் நம்பகமான பங்காளியாக அடையாளம் கண்டுள்ளது. ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் பிராந்திய சவால்களை எதிர்கொள்ள அதன் கடற்படையை நவீனமயமாக்கும் Philippines கடற்படைக்கு ஒரு கவர்ச்சிகரமான விருப்பமாகும். இந்திய வகைகளில் காற்று சுயாதீன உந்துவிசை ஏஐபி அமைப்புகளுடன் பொருத்தப்பட்ட இந்த டீசல் மின்சார நீர்மூழ்கி கப்பல்கள் மேம்பட்ட சகிப்புத்தன்மை மற்றும் உயிரிழப்பு திறனை வழங்குகின்றன. இதனால் அவை போட்டி நிறைந்த கடல் செயல்பாடுகளுக்கு ஏற்றதாக அமைகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிறைவடைந்த ஆறு கல்வாரி வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களை எம்டிஎல் இந்திய கடற்படைக்கு தயாரித்து வழங்கியதன் மூலம் உலகத்தரம் வாய்ந்த கப்பல் கட்டுபவர் என்று அதன் நற்சான்றிதழை நிலைநிறுத்தியுள்ளது. கடற்படை குழுமத்துடனான தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தத்திற்குள் கட்டப்பட்டு கல்வாரி வகுப்பில் Exocet S M thirty nine கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை உட்பட மேம்பட்ட சோனார், டார்பிடோ மற்றும் ஏவுகணை அமைப்புகள் உள்ளன. இறுதி நீர்மூழ்கி கப்பலான இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் வாஷிர் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய கடற்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இது India வில் உள்நாட்டு கப்பல் கட்டும் திறன்களை கணிசமாக மேம்படுத்தி ஒரு திட்டத்தின் உச்சக்கட்டத்தை குறிக்கின்றது. இந்திய நிபுணத்துவம் எம்டிஎல் அதன் செயற்பாட்டு தேவைகளுக்கு ஏற்ப நவீன செலவு குறைந்த நீர்மூழ்கி கப்பல்களுக்கான பிலிப்பீன்ஸின் தேவைகளை பூர்த்தி செய்ய வைக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் பாரிஸ் பயணத்தின் போது கையெழுத்தான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் India பிரான்ஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் கடல் மேற்பரப்பு கப்பல்களை மூன்றாம் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான அடித்தளத்தை அமைத்தது. இந்த ஒப்பந்தம் எம்டிஎல்லின் மும்பை கப்பல் கட்டும் தளத்தை நீர்மூழ்கி கப்பல் உற்பத்திக்காகவும் கொல்கத்தாவை கடல் மேற்பரப்பு கப்பல்களுக்காகவும் நியமித்து பாதுகாப்பு உற்பத்திக்கான வலுவான சுற்றுச்சூழல் அமைப்பை வளர்க்கின்றது. கடற்படை குழுமத்துடனான இந்த ஒத்துழைப்பு இந்திய பிரெஞ்சு உறவுகளை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உயர்திறன் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலம் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை ஊக்குவிப்பதன் மூலமும் மேக் இன் India முயற்சியை விரிவுபடுத்துகிறது என்று India வின் பாதுகாப்பு அமைச்சின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறினார். அவர் மேலும் கூறிய போது, மலிவு விலையில் மேம்பட்ட கப்பல்களை தேடும் Philippines போன்ற நட்பு நாடுகளை ஆதரிப்பதே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் நோக்கம். தென்சீன கடலில் சீனாவின் உறுதியான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள Philippines தனது பாதுகாப்பு கூட்டாண்மைகளை விரிவுபடுத்தும் நேரத்தில் பிலிப்பீன்ஸின் ஆர்வம் வருகின்றது. இந்தோ பசிபிக் பகுதியில் அதன் தந்திரோபாய நலன்கள் மற்றும் சுதந்திரமான மற்றும் திறந்த கடல்சார் களத்திற்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்புடன் India ஒரு இயற்கையான பங்காளியாகும். இந்திய கடற்படையில் நிரூபிக்கப்பட்ட செயல்பாட்டு பதிவுகளுடன் கூடிய ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் பிலிப்பீன்ஸுக்கு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர், உளவுத்துறை சேகரிப்பு மற்றும் கடல்சார் தடுப்பு ஆகியவற்றுக்கு நம்பகமான தளத்தை வழங்குகின்றன. Pakistan ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் அசீம் முனீரின் அணு ஆயுத தாக்குதல் தொடர்பான பரபரப்பான கருத்துக்களுக்கு மத்திய அரசு கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளது. India வின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நடந்த நிகழ்ச்சியில் Pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர் India வுடன் எதிர்காலத்தில் போர் ஏற்பட்டால் Pakistan அணு ஆயுத தாக்குதலை மேற்கொள்ள தயார். நாங்கள் ஒரு அணுசக்தி நாடு, நம் வீழ்ச்சி என்றால் உலகின் பாதியை நாமும் வீழ்த்துவோம் என்றார் அவர். இது குறித்து மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறிய போது, அமெரிக்கா சென்று Pakistan ராணுவ தளபதியின் பொறுப்பற்ற பேச்சுக்கள் இந்திய அரசு கவனத்தில் எடுத்துள்ளது. Pakistan தொடர்ந்து அணு ஆயுத அச்சுறுத்தல்களை பயன்படுத்தி வருகிறது. இத்தகைய பேச்சுக்கள் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் வாய்ப்பு உள்ளதால் சர்வதேச சமூகம் அவற்றை முறையாக மதிப்பீடு செய்யும். மேலும் இத்தகைய கருத்துக்கள் India வின் நட்பு நாடு என்று அமெரிக்காவின் நிலத்தில் வெளிப்படுவது கவலைக்கிடமாகும். India அணு ஆயுத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தயார். நமது பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கிறோம் என்று அவர் கூறினார். மேலும் வாஷிங்டனில் நடைபெற்ற கருப்பு டை இரவு விருந்தில் Pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர், சிந்து நதி இந்தியர்களின் சொத்துகல்ல, India சிந்து ஆற்றை நிறுத்தும் முயற்சிகளை தொடர்ந்தால் Pakistan அதை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கும். காஷ்மீர் Pakistan இன் கழுத்து நரம்பு, அது India வின் உள் விவகாரம் அல்ல, தீர்க்கப்பட வேண்டிய சர்வதேச பிரச்சனை என்றும் ஆபரேஷன் சிந்தூர் Pakistan இன் இறையாண்மையை மீறுவதாகவும் அசீம் முனீர் குறிப்பிட்டிருந்தார்.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழைந்த இந்தியர்களை திருப்பி அனுப்பிய விவரம் மற்றும் இந்திய மாணவர்களுக்கு அமெரிக்க விசா பெறுவதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து இந்திய நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த மத்திய வெளியுறவுத்துறை இணை செயலாளர் கீர்த்தி வர்தன் சிங் கூறிய போது, அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் இரண்டாம் ஆட்சி காலத்தில் அமெரிக்கா இதுவரை ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று இந்தியர்களை திருப்பி அனுப்பியுள்ளது. இவர்களில் ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி இரண்டு பேர் ஆண்களும் நூற்றி நாற்பத்தி ஒரு பெண்களும் உள்ளனர். முக்கியமாக பஞ்சாபை சேர்ந்த அறுநூற்றி இருபது பேர், ஹரியானாவை சேர்ந்த அறுநூற்றி நான்கு பேர், குஜராத்தை சேர்ந்த இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த பதினேழு பேர் விமானங்கள் மூலம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அமெரிக்கா மொத்தம் பதினையாயிரத்தி ஐநூற்று அறுபத்தி நான்கு இந்தியர்களை திருப்பி அனுப்பியுள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் சில இளைஞர்கள் அமெரிக்கா பின்பற்றும் நெறிமுறைகளால் பாதிக்கப்பட்டனர். இதனால் இந்திய மாணவர்களுக்கு விசா வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. இருப்பினும் தற்போதைய நிலையில் இந்த பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டுள்ளது மற்றும் மாணவர்களுக்கு விசா வழங்கும் நடைமுறைகள் மீண்டும் தொடங்கியுள்ளதை அமெரிக்க அதிகாரிகள் அறிவித்துள்ளனர் என்று கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்தார். கடந்த சில மாதங்களாக பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் அசௌகரியங்களை சுற்றி விமர்சனத்துக்குள்ளாகி வந்த Air India சமீபகால விபத்தால் மீண்டும் கவனத்தில் மையமாகி உள்ளது. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி குஜராத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏஐ ஒன் செவன்டி ஒன் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்தவர்களில் ஒருவரை தவிர அனைவரும் உயிரிழந்தனர். ஒரே உயிர் பிழைத்தவர் விஸ்வேஷ்குமார் ரமேஷ். பின்னர் நடத்தப்பட்ட தணிக்கையில் ஏர் India வின் செயற்பாடுகளில் நூறு பாதுகாப்பு குறைபாடுகள் கண்டறியப்பட்டன. இந்த சூழலில் நிறுவனத்தின் சமநிலை மற்றும் பணியாளர் கொள்கை மாற்றமாக விமானிகளின் ஓய்வு பெறும் வயது ஐம்பத்தி எட்டிலிருந்து அறுபத்தி ஐந்தாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதர ஊழியர்களின் ஓய்வு வயது அறுபதாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஏர் India வில் இருபத்தி நான்காயிரம் ஊழியர்கள் உள்ளனர். அதில் மூவாயிரத்தி அறுநூறு விமானிகள், ஒன்பதினாயிரத்தி ஐநூறு கேபின் குழுவினர் உள்ளனர். கேபின் குழுவினரின் ஓய்வு வயதும் அறுபத்தைந்தாக உயர்த்தப்பட்டதா என்பது இன்னமும் தெளிவில்லை. இந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் விஸ்தாரா மற்றும் Air India இணைந்த பின் எடுக்கப்பட்டது. இணைவுக்கு முன் இரு நிறுவன விமானிகளிடையே ஓய்வு வயது வேறுபாடு போன்ற பிரச்சனைகள் இருந்த நிலையில் தற்போது அது தீர்க்கப்பட்டுள்ளது. டாடா குழுமம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுடன் இணைந்து விஸ்தாராவை இயக்கி வந்தது. பின்னர் மத்திய அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து ஏர் India வையும் கையகப்படுத்தியது. இணைவுக்கு பின் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸின் பங்கு இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியமாக உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் முதல் தடவையாக சரக்கு ரயில் சேவை தொடங்கியுள்ளது. பஞ்சாபில் இருந்து புறப்பட்ட முதல் சரக்கு ரயில் தெற்கு காஷ்மீரின் அனந்தநாக் மாவட்டத்தை சென்றடைந்தது. இது காஷ்மீரின் வர்த்தக வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் எனவும் தொழில்துறைக்கு பெரும் முன்னேற்றம் கிட்டும் எனவும் வர்த்தக சபை முதல்வர் ஜாவித் அகமது தெங்கா தெரிவித்துள்ளார். முன்பு காஷ்மீரிலிருந்து நாட்டின் பிற பகுதிகளுக்கு பொருட்கள் அனுப்புவதற்கு ஸ்ரீநகர் ஜம்மு தேசிய நெடுஞ்சாலையே ஒரே வழியாக இருந்தது. ஆனால் மழை மற்றும் பனிக்காலங்களில் இந்த நெடுஞ்சாலை அடிக்கடி மூடப்படுவதால் வர்த்தகர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. இந்த நிலையில் புதிய சரக்கு ரயில் சேவை தோட்டக்கலை பொருட்களை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நாட்டின் பல பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் வசதியை அளிக்கிறது. இது போக்குவரத்து செலவையும் குறைக்கும். குறிப்பாக ஆப்பிள் போன்ற விரைவில் அழுகும் பொருட்களை விரைவாக சந்தைக்கு அனுப்புவதால் விவசாயிகள் பெரும் பயன் அடைவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த சேவை ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சி மற்றும் வளத்திற்கு வித்திடும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார்.
Air India வரும் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் புதுடில்லி வாஷிங்டன் இடையிலான விமான சேவையை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. நிறுவனம் தெரிவித்ததாவது Boeing seven eight seven Dreamliner விமானங்களின் பற்றாக்குறை இந்த இடைநிறுத்தத்திற்கான முக்கிய காரணம். தற்போதைய மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் செவன் எயிட் செவன் எயிட் வகை விமானங்கள் மேம்படுத்தப்படுகின்றன. இந்த மேம்படுத்தல் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த வாரம் தொடங்கி இந்த மறுசீரமைப்பு முயற்சி பயணிகள் அனுபவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. இதனுடன் Pakistan வான்வெளி தொடர்ந்து மூடப்பட்டிருப்பது ஏர் India வை நீண்ட தூரம் மற்றும் சிக்கலான விமான பாதைகளை பயன்படுத்த தள்ளுகிறது. இடைநிறுத்தம் செயல்பாட்டு காரணங்களால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறிய நிறுவனம், செப்டம்பர் ஒன்றுக்கு பிந்தைய வாஷிங்டன் பயண முன்பதிவுகள் கொண்டவர்களை தொடர்பு கொண்டு அவர்களின் விருப்பத்தின்படி மாற்று விமானங்களை மறு முன்பதிவு செய்யும் வசதி அல்லது முழு தொகையை திருப்பித் தரும் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. சந்த்வான் மற்றும் கோதே எல்லை அவுட் போஸ்ட்கள் இடையே கண்காணிப்பு பணியில் இருந்த துருப்புக்கள் எல்லை மீறி வர முயன்றவர்களை கவனித்தனர். பலமுறை எச்சரித்தும் அவர்கள் பின்வாங்காததால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதில் ஒருவருக்கு குண்டு பாய்ந்து காயம் ஏற்பட்டது. அவர் கைது செய்யப்பட்டு உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டார். காயமடைந்த நபரின் அடையாளம் மற்றும் இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்றதற்கான நோக்கம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.